நமஸ்காரம். நாம் கடவுளிடம் வேண்டினால் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக பலன் உண்டு, அது வீணாகாது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு கிருஷ்ண பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு மருந்து கடை வைத்து நடத்தி வந்தார். அவர் கடையில் ஒரு கிருஷ்ணர் படம் வைத்து அதை தினமும் தொடச்சி அதுக்கு பூ வச்சுட்டு வருவார். அவருக்கு ஒரு மகன் ஒருவன் இருந்தான். அவன் படித்து முடித்து எல்லாம் கொடுத்து கொஞ்சம் பெரியவன் ஆனவனே அந்த கடையை பார்த்து கொள்வதற்கு அவருடன் வந்து சேர்கிறான். ஆனால் அவனுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் சுத்தமாக கிடையாது. இவருக்கு அதில் வருத்தம் இருந்தாலும் ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு முதுமை அடைந்து மரண தருவாயில் இருக்கிறார். அப்பொழுது அவர் தன் மகனை கூப்பிட்டு ஒன்று சொல்கிறார். மகனே, நான் ஒன்று சொல்வேன், நீ அது கண்டிப்பாக செய்வையா அப்படின்னு கேட்குறார். கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் ப்ராமிஸ் பண்ணுறான். உடனே இவர் சொல்கிறார், நம்ம கடையில் இருக்கிற கிருஷ்ணர் படத்தை தினம் தொடச்சி ஒரு பூ மட்டும் வச்சுட்டு வா, உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நான் சொன்னேன்றதுக்கோசரம் அதை நீ பண்ணு, என்னைக்கான ஒரு நாள் உனக்கு வேண்டணும் அப்படின்னு தோணுச்சு அவள்கிட்ட வேண்டினா உனக்கு நடக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நாள் கழித்து அந்த பெரியவர் இறந்து விடுகிறார். அந்த பையன் கடையை நன்னாக பார்த்துட்டு வரான். ஒரு நாள் ஒரே மழை, இருட்டு சமயம், கரண்ட்டெல்லாம் லைட்டெல்லாம் வேற போயிட்டு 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 வர்றது ரொம்ப இதுவாக இருக்குது. அப்போது ஒரு சிறுவன் ஓடி வருகிறான். வந்துட்டு, எனக்கு இந்த மருந்து கொஞ்சம் வேணும், எங்கள் அம்மா ரொம்ப உயிருக்கு போராடின்னு இருக்காங்க, இந்த மருந்து கொடுத்தாதான் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஓ இருக்கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுத்து அனுப்புகிறான். கொடுத்து அனுப்பிட்டு பார்க்குறான், அவன் கடையில் நிறைய எலிகள் இருக்குது, ரொம்ப தொல்லை ஜாஸ்தி, அதுக்கோசரம் வாங்கி வச்சிருந்த எலி மருந்தை மாற்றி கொடுத்து விடுகிறான். இதை பார்த்தவுடன் அவன் உடம்பெல்லாம் வேர்த்து போய் பயம் வந்து ரொம்பவும் வருத்தப்படுறான். ஐயோ இப்படி பண்ணிட்டோமே இப்படி பண்ணிட்டோமேன்னு ரொம்ப தவிக்கிறான். உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறச்சே அந்த கிருஷ்ணர் படம் அவன் கண்ணில் படுறது. உடனே அவரிடம் சென்று, கிருஷ்ணா, நான் இத்தனை நாள் உன்னை வேண்டுக்கல, இன்னைக்கு நான் வேண்டிக்கிறேன், நான் பண்ண தப்பை சரி பண்ணுப்பா, என்னை அந்த குழந்தையோடைய தாயார் உயிரை எப்படியான காப்பாத்துப்பா அப்படின்னு வேண்டிக்கிறான். வேண்டி முடிச்சு வரத்தே அந்த சின்ன பையன் திருப்பி ஓடி வரான். என்னப்பா என்ன ஆச்சுன்னு? இல்லைங்க, மழையில பாதை தெரியாமல் போய் தடுக்கி விழுந்து அந்த மருந்து கீழே விழுந்து உடஞ்சி போச்சு, இன்னொரு மருந்து தருவீங்களா, அதுக்கு நான் காசு கொடுத்துட்றேன் அப்படி சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்குறான். அது கேட்ட உடனே இவனுக்கு அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் கண்லேருந்து வர்றது. அப்படியே கிருஷ்ணரை பார்த்துட்டே இன்னொரு மருந்து எடுத்து கொடுத்து, காசு கூட வேண்டாம்ப்பா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிருஷ்ணரை மனசால பூஜிக்க தொடங்குகிறான். நமஸ்காரம்.